அன்பான சத்தியவசன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி கூடாக உங்கள் இல்லங்களுக்குள் வருவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்து உபதேசித்த சில வசனங்கள், மலையின் மேலிருந்து அவர் மலை பிரசங்கம் என்று சொல்லுகிற ஒரு பிரசங்கத்தை பண்ணும்போது அதில் சில வசனங்களை பாக்கிய வசனங்கள் அல்லது மகிழ்ச்சியின் வசனங்கள் என்று சொல்லுவோம். அதில் இயேசு சொன்ன ஒரு முக்கியமான வசனம், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கடவுளை காண விருப்பமா? யாராவது கடவுளை கண்டிருக்கிறீங்களா? கடவுளை காண்றேன்னா நாங்கள் என்ன செய்யணும்? கடவுளை நாங்கள் எங்களோட புறக்கண்களால் காண்றதா அக கண்களால் காண்றதா நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டி இருக்குது. ஆனால் கடவுளை காணணும்னா எங்களுக்கு என்ன நடக்கும்னா, எங்களோட இருதயம் சுத்தமாக இருக்கணுமா. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இருதய சுத்தம்ங்கிறத நாங்கள் எப்படி விளங்கப்படுத்தலாம்? மாய்மாலமற்ற இருதயம் அல்லது பிரிபடாத இருதயம், ஒருமனப்படுத்தப்பட்ட ஒருமுகப்படுத்தப்பட்ட இருதயம், முழுமையான இருதயம், பிரிபடாத இருதயம், போலித்தனமற்ற இருதயம். இருதயத்தில் சுத்தமாக இருக்கிறதுன்னு சொல்லும் பொழுது எங்களோட அந்தரங்க வாழ்க்கையும் பகிரங்க வெளிப்புறமான வாழ்க்கையுமாகிய முழு வாழ்க்கையும் தேவனுக்கும் மனிதருக்கும் முன்பாக ஒரு திறந்த புத்தகம் போல வெளிப்படையாக இருத்தது என்று இருப்பது என்று ஜான் ஸ்டாட் என்ற ஒரு இறை அறிஞர் சொல்லுகிறார். இங்கே எங்களோட இருதயம், சிந்தனைகள், நோக்கங்கள் எல்லாமே சுத்தமானதாக இருக்க வேண்டும். நிறைய நேரங்களில் எங்களோட நாங்கள் சில நேரங்களில் சில நல்ல காரியங்களை செய்யலாம், உள்நோக்கங்களோடு செய்யலாம். மற்றவங்களுக்கு சில உதவிகளை செய்யலாம். அந்த உதவிகளை செய்யும் போது எங்களுக்கு சில உள்நோக்கங்கள், சில உள்ளான எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். எங்களோட நோக்கங்கள் கூட சுத்தமாய் இருப்பது முக்கியம். இயேசு கிறிஸ்து ஒரு முறை ஒரு மனுஷனை பார்த்தார். அவனை பார்த்து சொன்னார், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். இயேசு சாட்சிகிறார், அவன் உள்ளத்தில் நோக்கங்களில் கபடே இல்லை. உண்மையாகவே மேசியா அல்லது இரட்சகர் வருவதை எதிர்பார்த்திருந்த கபடற்ற மனிதன். இன்றைக்கி உலகத்தை நாங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கபடம், மாய்மாலம், ஏமாற்று, போலித்தனம் எல்லாம் இருக்குது. எங்களை அன்பு செய்கிறேன்னு சொல்லவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க சுயநலமான நோக்கங்களுக்காக எங்களை பயன்படுத்திய சந்தர்ப்பங்களை நாங்கள் காண்றோம். இருதய சுத்தி, நோக்கங்களில் சுத்தம், சிந்தனையில் சுத்தம், இருதயத்தில் சுத்தம் உள்ளவங்க கடவுளை தரிசிப்பாங்க. வேத வேதாகமத்திலே இன்னொரு கவிதை வடிவிலே இருக்கிற சில ஒரு நூல் சங்கீதம்னு சொல்லும். அதில் யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில்? ஆண்டவர் பரிசுத்தமான தேவன், மகா பரிசுத்தர்.
நாங்கள் சூரியனை போல நாங்கள் கிட்ட போனால் பாவத்தோட பொசுங்கி போயிடும். அப்படி பரிசுத்தமான தேவன்கிட்ட கிட்ட யாரு போகலாம்? யார் அவருடைய பரிசுத்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனேன்னு சங்கீதம் இருபத்தி நாலில் மூன்று நாலு சொல்லி இருக்குது. தாவீது என்ற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் நல்லா கடவுளோட நெருங்கி ஜீவித்தான். ஒரு கட்டத்தில் அவன் தண்ட பாவ இச்சைக்கு இடம் கொடுத்து ஸ்நானம் பண்ணுகிற குளிக்கிற ஒரு பெண் இன்னொருத்தண்ட மனைவியை இச்சித்து அவளோடு வேசித்தனம் செய்து பாவத்தில் விழுந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு போலித்தனமான இரட்டை வாழ்க்கை வாழ்ந்தான். உள்ளுக்கு ஒரு வாழ்க்கை, வெளியிலே ஒரு வாழ்க்கை. அப்பொழுது ஆண்டவர் ஒரு மனுஷனை அனுப்பி அவனுடைய குற்றத்தை உணர்த்தி அவன் மனம் திரும்பினான். நாங்கள் வெறுமனே மனம் வருந்துறதுக்கானது மனம் திருந்தணும், மனம் திரும்பணும், இல்லாட்டி திருந்தணும். அவன் உள்ளம் உடைக்கப்பட்டவன் அவசரம். நான் எவ்வளவுக்கு என் பாவத்தை உள்ளுக்கு அடக்கி அடக்கி வச்சுன்னு அதில் என் எலும்புகள்லாம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியல ஆண்டவரேன். ஆனால் கடைசி அவன் மனம் திரும்பினான். ஆண்டவரே, இது என்னுடைய பாவம், என்னுடைய அக்கிரமம், என்னுடைய மீறுதல். அப்புறம் அழகான ஒரு வசனத்தை சொல்றார், தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். ஆண்டவரே, மாய்மாலமான ஏமாற்ற இந்த இருதயம் எனக்கு வேணாம், சுத்தமான இருதயம், நிலைவரமான, நான் திரும்ப திரும்ப விழாம நிலையா இருக்கிற ஒரு ஆவி எனக்கு தாரும். இயேசு இந்த உலகத்துக்கு மனுஷனாக வர்றதுக்கு முன்னால், இயேசு இந்த உலகத்துக்கு மனுஷனாக வர்றதுக்கு முன்னாலே பரலோகத்தில் இருந்தார். மனுஷ அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னால் எழுநூறு வருஷங்களுக்கு முன்பாக ஆண்டவர் வந்து ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லுவோம். தீர்க்கதரிசினா கடவுளோட வார்த்தையை மக்களுக்கு சொல்லுகிறவன், எதிர்காலத்தை குறிச்சும் சொல்லக்கூடியவன். தீர்க்கதரிசி மூலமாக அழகான சில வசனங்களை சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன், நான் உங்கள் எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். என்ன செய்ய, எங்களோட பாவங்கள்லாம் எங்களோட இருதயத்தை கரப்படுத்தி கரை போல இருக்கும். ஆ, சுத்தமான ஜலம் தெளிப்பேன், உங்களோட அசுத்தங்கள் எல்லாம் நீக்கி உங்களை சுத்தமாவே ஆக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து, ஒரு புதிய நவமான இருதயம், புதிய இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து, கடவுளுடைய ஆவி, பரிசுத்த ஆவி, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி மூன்று ஆட்களும் சேர்ந்த ஒரே கடவுள், பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து உங்களை என் கட்டளைகளின்படி நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன்.
எங்களுடைய இருதயம் கரைப்பட்ட இருதயத்தை எந்த ரின்சோ போட்டும் கழுவ இயலாது. எங்களோட கரை போகாது. சில உடுப்புகள் கரைப்படும் போது என்னத்தான் போட்டு பார்த்தாலும் போகாதானே. ஆனால் ஆண்டவரால் முடியும் எங்களை சுத்தம் பண்ண. ஆனால் அப்படி சுத்தம் பண்ணனா முதலாவது நாங்கள் உணரணும், எங்களோட இருதயம் கரைப்பட்ட இருதயம். நான் பாவி, என்னால் இந்த பாவத்திலிருந்து வெளிவர முடியாது. இந்த பாவத்தை நான் என்னத்தான் நல்ல காரியம் செய்தாலும் பாவத்தை என்னை விட்டு அகற்ற இயலாது. இந்த பாவத்துக்கு தண்டனை உண்டு. பாவம் அகற்றப்படணும், கரை நீங்கணும். கரையை நீக்கிற மூன்று காரியங்களை நாங்கள் காண்றோம். முதலாவது இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தம். இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் தான் எந்த மோசமான எங்களோட இருதய பாவ கரையையும் இப்படியே சுத்தப்படுத்தக்கூடியது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை, என்ன மோசமான பாவமாக சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இன்னொரு இடத்துல சொல்லியிருக்குது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும். ஐயோ ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை நான் உணர்றேன் ஆண்டவரே, என்ற இருதயம் கரை படிந்த இருதயம், மாசுபடிந்த. பைபிளில் சொல்லிருக்கு, எல்லாவற்றிலும் பாக்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதும். எவ்வளோ பிழையான எண்ணங்கள் நோக்கங்கள் எங்களுக்குள்ள இருக்குது. நல்லது செய்யும் போதும் கெட்ட எண்ணங்கள் உள்ளுக்கு இருக்குது, உள்நோக்கங்கள் இருக்குது. ஆண்டவர் மா தண்ட ரத்தம், தன் சிலுவையில் தன் உயிரை கொடுத்தா ரத்தத்தை செஞ்சார், அந்த ரத்தம் எங்களை சுத்திகரிக்கும். அடுத்தது ஆண்டவருடைய வார்த்தை வேதாகமம். யோவான் பதினஞ்சு மூன்றை வாசிச்சிங்கன்னா ஆண்டவோட வார்த்தை எங்களை சுத்திகரிக்குது. மூன்றாவது பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவர் எங்களை புடமிட்டு சுத்தம் பண்ணுகிறார். அசுத்தமான காரியங்களை சுட்டெரிக்கிறார். கரைபடிந்த மாசுபடிந்த இருதயத்தை சுத்திகரித்து பரிசுத்த இதயமாக ஆண்டவர் மாற்றுகிறார். ஒரு கதை ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். நிக்கி க்ரூஸ்னு ஒரு மனுஷன் சிறு வயதில் ரொம்ப தன் தகப்பன் தாயினால் பாதிக்கப்பட்டவன். பிழையான ஒரு ஒரு கேங்ஸ்டராக மாறி ஒரு குழுவோடு சேர்ந்து அடிதடின்னு ரொம்ப மோசமாக இருந்த இடத்துல ஒரு கிறிஸ்தவ பிரசங்கியார் வில் வில்கசன் போயிட்டு இயேசு உங்களை நேசிக்கிறார்னு சொல்லும்போது இவன் அவனுக்கு அவரை கன்னத்தில் அரைஞ்சி ரொம்ப அவமானப்படுத்தினான். திரும்ப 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 இவர் இயேசு உன்னை நேசிக்கிறார்னு சொல்லும் பொழுது ஒரு முறை ஒரு கூட்டம் இவருடைய சர்ச்சில் வைக்க வைக்கும்போது எல்லாரையும் கூப்பிட்டாராம். இந்த ரெண்டு விதமான கேங்ஸும் வந்திருந்தாங்களாம். இவங்க வந்தது வேற நோக்கத்தோடு. ஆனால் இயேசு தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு சொல்லி அவன் பிரசங்கம் பண்ணும்போது அப்புறம் இவங்களையே அனுப்புனாராம் காணிக்க எடுக்க. இவங்க வந்து வேற நோக்கத்தோடு தான் காணிக்கப்பட்டியை தூக்கிட்டு போயிட்டு பார்த்தோன்னா கூட போடுன்னு சொன்ன பயத்திலே ஆக்கெல்லாம் போட்டாங்களாம். பிள்ளையா நோக்கத்தோடு அந்த காணிக்கப்பட்டி எடுத்துகிட்டு போகணும். ஆனாலும் கடவுள் அவங்களோட உள்ளத்தை தொட்டு நிக்கி க்ரூஸ் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். பிறகு அதே மக்கள் மத்தியில் ஒரு பெரிதான ஒரு ஊழியத்தை செய்தார்.
ஆண்டவர் சுத்த இருதயம் எங்களுக்கு இருந்தால், எங்களோட சில பேர் ஏ கடவுளை புறக்கண்களால் கண்டவங்களும் இருக்கிறாங்க. சாது சுந்தர் சிங்னு ஒரு மனுஷன் தற்கொலை பண்ணிக்கொள்ள போகும்போது கடவுளை தேடும்போது இயேசு அவருக்கு காட்சி அளித்தார். ஆனால் அநேகமானாக்கள் நாங்கள் ஒரு நாள் இயேசுவை சந்திப்போம். இயேசு வரும்பொழுது எங்களோட புறக்கண்களால் சந்திப்போம். அது வரைக்கும் இப்போ அகக்கண்களால் நாங்கள் ப இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாக இருந்தால் அகக்கண்களால் ஆண்டவரை நாங்கள் தரிசிக்கலாம்.